மெத்தனமாக இருப்பவர். அந்த 40 வேண்டா விருந்தாளிகளில் 22ஆம் நாளின் விருந்தாளி மெத்தனமாக இருப்பவர். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலிருந்து 39ஆம் வசனம் வரை. யதார்த்தமான வாழ்க்கையும் அர்த்தமான வாழ்க்கையும். நோவா நாட்களில் மக்கள் என்ன செய்தார்கள்? நோவா என்ன செய்தார்? நோவாவின் தேவன் என்ன செய்தார்? யதார்த்தமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தேவ வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் அழிந்தனர். அர்த்தமான வாழ்க்கையை வாழ்ந்த நோவா தேவ வார்த்தையை கேட்க முடிந்தது. பேழையை கட்டி தன் குடும்பத்தை மீட்க முடிந்தது. அந்நாட்களில் நடந்தது போல தேவனும் நினையாத நேரத்தில் வருவார். திருச்சபையாய் நாம் பேழையாய் செயல்பட்டு தேவன் வருகைக்கு தயாராக்குவோம். நாம் மக்களைப் போல யதார்த்தமாய் இருந்து அழியும் கூட்டமாய் இருந்துவிடக்கூடாது. இந்த விருந்தாளியை நம்மை விட்டு விலக்குவோம்.
சொல்லி பாட ஆசைதான், உம்மை என்றும் சொல்லி பாட ஆசைதான், சொல்லி வர ஆசைதான், உம்மை எங்கும் சொல்லி வாழ ஆசைதான். இயேசுவே நீ செய்த அற்புதங்கள் ஏராளம், அது ஒண்ணு ஒண்ணா எண்ணி எண்ணி சிந்தனைகள் பண்ணி பண்ணி சொல்லி வர ஆசைதான்.